கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாட்டிக்கினாரு ஒருத்தரு. மாதா பிதா குரு.
குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், அஞ்சாவது ஸ்தானம் மனைவி.
சமூகம் எப்படி ஆக்கி வச்சுது பாத்தியா? தெரிஞ்சு நீங்களாம் சிரிக்கிறீங்களா? அவர் என்ன ஏன் சிரிக்கிறாங்கன்னே தெரியாது. ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியல தானே உங்களுக்கு. ஆனால் கூட சேர்ந்து சிரிக்கிறீங்க. ஏன்னா பொண்டாட்டி வச்சுட்டு சிரிக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க. கதை அது இல்லை, வேற கதை அது. மாதா ஒரு தெய்வம், அம்மாவே தெய்வம், ஆதார தெய்வம், அப்பா தெய்வம், குரு தெய்வம், இந்த 3 பேரும் தெய்வம்னாங்க. இப்போ நாலாவது வச்சாங்களா? 3 பேரும் தெய்வம்னாங்களா? சொல்லுங்க. மாதா பிதா குரு 3 பேரும் தெய்வம்னாங்க. அப்போ மனைவி
உங்க கூடவே இருக்காங்களே.
தெய்வம், அதே 5வது தெய்வம். முதல் தெய்வமாக கூட இருக்கலாம்ல. இப்போ அம்மா இல்லைன்னா யார் தெய்வம்? அம்மா இல்லை, இப்போ தெய்வம் இல்லை தானே. அப்பா இல்லை, அம்மா இல்லைன்னா நீங்கள் வேற இடத்த போய் போதீங்க, கோவிந்தா கோவிந்தா ஆயிடும். அம்மா இல்லை, அப்பா இல்லை, இவங்க 2 பேரும் தெய்வம் இல்லைன்னா தெய்வம் இல்லையா? இல்லை. மனைவிக்கு கணவன் தெய்வம், கணவனுக்கு மனைவி தெய்வம். ஆனால் சொல்ல கூச்சப்படுது இந்த சமூகம். மனைவி தெய்வம் தானே. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்து என்ன, வேறென நீ இருந்தால் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன். அப்புறமா உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. அப்படித்தானே? பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் வளர்ந்ததடி உன் கண்ணில். சொல்லலாம் தானே? என்ன இப்போ பிரச்சனை? பார்க்குறவங்களாம் தெய்வமாக்கிறதா என்ன? இப்போ எனக்காக ஒரு கலராக மேட்ச் கட்டணும் வந்து இப்போ ஒரே மாதிரி புடவை கட்டணும் உட்காந்தவங்களாம் எனக்கு தெய்வமாக தெரியக்கூடாதா? இப்போ அஞ்சாவது மட்டும் வச்சுக்கோ, ஒரு 10 5 வச்சுக்குவா. என்ன சிரிப்பு பாரியா? 3 பேரும் தெய்வம். 3 பேர் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் நிறைய பேர் தெய்வம். அம்மா தெய்வம்னா எனக்கு அம்மா இருந்தாலும் இல்லை, அம்மாவான அத்தனை பெண்களுமே தெய்வம் தான். ஏதோ ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறாள், எப்பேற்பட்ட விஷயம் அது. இப்போ அம்மாவான அத்தனை பேரும், அப்பாவான அத்தனை பேரும், குருவாக இருந்த எத்தனை பேரும் தெய்வம் தானே. அப்புறமா என்ன, எனக்கு உதவுன. அதனால தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கிற எவரும் தெய்வன்ட்டு போகிறார். அதனால் தெய்வத்தை வந்து இவ்வளோதான்லாம் கிடையாது. தெய்வம் நிறைய, கடவுள் தான் ஒன்று. அஞ்சாவது இடத்துல வைக்கிறது பத்தாவது இடத்துல வைக்கிறதுலாம் கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு அந்த இது முதல்ல இருக்கும். அம்மா ஃபஸ்ட்டு இருப்பாங்க. திடீர்னு என்ன சொல்கிறது, டைம்க்கு ஏற்ற மாதிரி டைம் மேனரில் யார் இருப்பாங்க? அப்பப்போ இப்போ இந்த இடத்துல அம்மா தெய்வம்னா அப்பா தெய்வம் நீ தானே, இப்போ நான் யார்? கூட இருக்கிற தெய்வத்தை விட்டு எங்கே இருக்கிற தெய்வத்தை பற்றி பேசிங்கிற? பக்கத்தில் இருக்கும்போது என்ன பண்ணா அவ்வளோதான். சரியா? தப்பாக புரிஞ்சு வச்சுக்கிறீங்க. புரிஞ்சிச்சா? ம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.